Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கும் பூ பெய்கிற பெண்களுக்குமே நல்ல ஒரு உபயோகமாக இருக்கிற உளுந்து கஞ்சியும் உளுந்து களியும், கருப்பு உளுந்து களியும் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது அவ்வளோ ஒரு உபயோகமான ஒரு ரெசிபி பெண்களுக்கு. இடுப்பு வலி, கால் வலி, மூட்டு வலி உள்ளவங்க இதை அடிக்கடி இந்த கஞ்சியை குடிச்சிட்டு வரும்பொழுது அவ்வளோ ஒரு வலி நிவாரணமாக இது இருக்கும். கூடவே இந்த புய்பட்டி ஆன அந்த இளம் வயது பெண்கள், டீனேஜ் பெண்களுக்கு இந்த களியை செஞ்சு கொடுத்துட்டு வரும்பொழுது அவ்வளோ நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கருப்பு உளுந்தை நல்லா கழுவி அலசிட்டு உலர்த்தி, நிழலில் உலர்த்தியோ இல்லை வெயிலில் உலர்த்தியோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு கருப்பு உளுந்தை அதே மாதிரி செஞ்சு எடுத்து வறுத்துக்கிறேன். நல்லா வந்து செவக்க வறுத்துக்கணும். வெறும் வாணலில் செவக்க வறுத்துக்கோங்க. இந்த பவுடரை நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். மீதி வந்து கொஞ்சமாக களிக்கு எடுத்து நம்ம களி செஞ்சுட்டு மீதி பவுடரை வந்து ஸ்டோர் பண்ணி அப்பப்போ உளுந்து கஞ்சியாக நம்ம பெண்கள் வந்து சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதாவது காலை நேரத்தில் ஒரு 11 மணிக்கெலாம் இந்த மாதிரி கஞ்சியாக செஞ்சு குடிக்கும் பொழுது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ இதை வந்து நம்ம செவக்க வறுத்து அடுத்தது அரிசியை வறுத்து சேர்த்துக்கலாம். சரிங்களா? இந்த களி வந்து இந்த பெண்கள் வந்து இந்த மாதவிடாய் ஆன ஒரு அடுத்த 5 நாளைக்கு இந்த களியை செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்க இழந்த அந்த ஹீமோக்ளோபின், கால்சியம் சத்து எல்லாமே நமக்கு திருப்பி ரீட்டைன் ஆகும். அது வந்து அவ்வளோ நல்லதை வந்து நமக்கு உடம்புல வந்து செய்யும். ஸோ அதனால் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. இப்போ அந்த உளுந்து வந்து நம்ம செவக்க வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து 1/4 கப்பு பச்சரிசியை நான் இதே மாதிரி செவக்க வறுத்துக்கிறேன். அதாவது செவக்க வறுக்க வேண்டாம், அந்த ஒரு மாதிரி பொரி அரிசி அளவுக்கு பொரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இந்த அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம பொடி பண்ணிக்கணும். நீங்கள் பொடி பண்ணும்போது மட்டும் நல்லா வந்து கவனமாக பொடி பண்ணிக்கோங்க. கொர கொரன்னு பொடி பண்ணிடாதீங்க. நல்லா மைய மாவு பதத்துக்கு பொடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இது கிண்டி நமக்கு களி கிண்டும் பொழுது நல்லா மைய வரும், அழகாக நல்லா திரண்டு வரும். அதே மாதிரி கஞ்சி குடிக்கும் பொழுதும் சீக்கிரம் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அரிசியை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா மைய பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த பொடி பண்ணதுக்கப்புறம் இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு கப்பு தான் களிக்கு எடுத்துக்க போகிறோம். மீதியை வந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு நான் களிக்கு பவுடர் எடுத்துக்கிறேன். உளுந்து களி செய்கிறதுக்கு நம்ம பவுடர் எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம கருப்பட்டி எவ்வளோ அளவுன்னு பார்க்கணும். கருப்பட்டி கிடைக்காதவங்க மண்டை வெல்லம் சேர்த்துக்கோங்க. கருப்பட்டியோ மண்டை வெல்லமோ எதா இருந்தாலுமே நல்லா வந்து கரைசி அதை வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கரைசலாக அதை கொதிக்க வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி தான் சேர்க்கணும். ஏன்னா அதில் மண் தூசிலாம் இருக்கும். அதனால் அதை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தான் இதில் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த ஒரு கப்பு மாவுக்கு நான் 1.5 கப்பு கருப்பட்டி எடுத்துக்கிறேன். இது கரெக்டான ஸ்வீட்டு வந்து நமக்கு போதுமானது அளவாக இருக்கும். கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் 1/4 கப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் இது 1.5 கப்பு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 1.5 கப்பு கருப்பட்டியை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ கரைச்சி எப்படி செய்கிறதுன்றதை அதை அடுத்தது பார்க்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம் கொதிக்க வச்சு. அடுத்து வந்து இதை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு பாத்திரத்தில்
இந்த கருப்பட்டியை சேர்த்துடலாம். இந்த 1.5 கப்பு கருப்பட்டிக்கு 2 கப்பு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து அதிகமாக தென்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒரு 1.5 கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் 2 கப்பு, நம்ம எந்த கப்பில் கருப்பட்டி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து கரைச்சி, அதாவது அது எல்லாமே நல்லா கரைஞ்சி கொதிக்கிற அளவுக்கு எடுத்து இது ஒரு ஓரம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி மாவில் சேர்த்து கிண்டணும். சரிங்களா? இது கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம உளுந்து மாவை வந்து எப்படி கரைச்சிக்கிறதுன்றதை போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்த அந்த ஒரு கப்பை வாணலில் சேர்த்துக்கிறேன். நல்லா அடி கனமாக இருக்கிற வாணல் எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக எடுத்திங்கன்னா அது கிண்டும் பொழுது நமக்கு சரிப்பட்டு வராது. இதில் வந்து நான் 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் உளுந்து மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் கட்டி தட்டாமல் நமக்கு கிண்டுறதுக்கு வரும். ஸோ இது ஒரு டிப்பு தான் இது. இதை வந்து நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. அடுப்பில் எதுவும் ஏற்றாமல் வெறும் வாணல்லே வச்சு இதை நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் ஏற்றி நம்ம வந்து கிண்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதை நான் ஸ்டவ்வில் ஏற்றிட்டேன். ஏற்றி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதை மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் நம்ம கிண்டணும். அதில் தான் இது வந்து கட்டி தட்டாமல் நமக்கு வரும். இப்போ இதே மாதிரியே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது இது அப்படியே கெட்டிப்பட்டு நமக்கு வரும். அப்படியே இதை பாருங்கள், இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வரும் பொழுது இதில் வந்து நம்ம கருப்பட்டியை நம்ம சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உளுந்து மாவு வந்து நமக்கு வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கருப்பட்டி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த கருப்பட்டியை நான் சேர்த்துட்றேன். நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கருப்பட்டியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ வந்து இதை நல்லா வந்து கிண்டி விடுங்க. எடுத்தோடனே நமக்கு ஏதோ கட்டி தட்டுற மாதிரி இருக்கும், அங்கங்கே கட்டி கட்டியாக தென்படும். ஒன்றுமே பயப்பட வேணாம். அந்த சூட்லேயே இதை நல்லா நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இலகி நல்லா வந்து நமக்கு இலகி வரும். அப்படியே இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து இலகி வரும். கைவிடாமல் மட்டும் கிண்டிக்கிட்டே இருங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அழகாக இலகி வந்துடும் அது.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிண்ட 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 நமக்கு அது இலகி வந்துடும். இப்போ இது அப்படியே நமக்கு அல்வா மாதிரி கெட்டிப்பட்டு வந்துக்கிட்டே வரும். அப்போ தான் வந்து நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்க்கணும். இப்போ இதில் வந்து 1/2 டீஸ்பூன் வந்து சுக்குத்தூள் சேர்த்துக்கிறேன், 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சுக்கு பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து திருப்பி வந்து நம்ம கிளறி விடலாம். இப்போ வந்து அப்படியே கெட்டிப்பட்டு நமக்கு அல்வா பதத்துக்கு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம நல்லெண்ணெய் விட்டு நம்ம கிண்ட கிண்ட அப்படியே வந்து பாத்திரத்தோடு ஒட்டாமல் எந்த ஸ்டேஜில் வருதோ அப்போ தான் நமக்கு களி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இதுக்கு மொத்தமே வந்து எனக்கு வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் தேவைப்பட்டுச்சு. அந்த அளவுவே போதுமானதாக இதுக்கு இருந்தது. இப்போ இந்த 1 கப்பு மாவுக்கு இப்போ இந்த எண்ணெய் விட்டு நம்ம திருப்பி அதே மாதிரி கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து ரொம்ப அப்படியே கெட்டிப்பட்டு அப்படியே இறுகி வருது இல்லையா? இப்போ திருப்பி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயே விடுங்க, நெய் சேர்த்து செய்யாதீங்க. நல்லெண்ணெய் தான் வந்து இடுப்பு எலும்புக்கு அவ்வளோ நல்லது. பெண்களுக்கு வந்து அது ரொம்பவே கால்சியம் சத்து நிறையா கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெயே விட்டு செய்யுங்க. இப்போ அதே மாதிரி ஒன்று திரண்டு அப்படியே உருண்டு வரும். அந்த ஸ்டேஜில் திருப்பி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ கடைசியாக அந்த கரெக்டான பக்குவத்துக்கு இது கரெக்டாக வந்துடுச்சு. நடுவில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டேன், அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டு வரும்பொழுது இது வெந்து வந்துடும் உங்களுக்கு. இதை செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். அப்போ வந்து கரெக்டாக நமக்கு களி வந்து கரெக்டாக வந்து நமக்கு வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கடைசியாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா கிண்டி எடுத்தோம்னா நம்ம உளுந்து களி சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நல்லா ஸ்டோர் பண்ணி 1 வீக் கூட நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்களும் இதை வந்து களியை வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த உளுந்து மாவில் கஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா கிண்டி எடுத்து நல்லா வந்து தொடச்சிட்டு ஒரு நல்ல காற்று புகாத ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா, ஈரம் இல்லாத டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அப்பப்போ 2-2 டேபிள் ஸ்பூன் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. நீங்களுமே பெரியவங்களுமே இந்த களியை வந்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இடுப்பு எலும்பு, கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம கஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அவ்வளோதான், நம்ம களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து கஞ்சி எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டாம். ஆன் பண்ணாமல் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அந்த மாவை சேர்த்துக்கோங்க, உளுந்து மாவை.
சேர்த்துட்டு 1.5 கப்பு தண்ணி, நம்ம டீ காஃபி குடிப்போம் இல்லையா, அந்த கப்பால் அந்த டம்ளரில் 1.5 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு கிளறி விடுங்க. நல்லா கட்டி தட்டாமல் நம்ம களிக்கு எப்படி கலந்து எடுத்துக்கிட்டோமோ அதே மாதிரி கலந்துட்டு நல்லா கட்டி தட்டாமல் அது இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம கேழ்வரகு கஞ்சிலாம் ராகி கஞ்சிலாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது வந்து நல்லா கிளறி விடும் பொழுது நல்லா வந்து கெட்டிப்படுற ஸ்டேஜ் வரும். அப்போ வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயுமே சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைக்கும் பொழுது கூட ஏலக்காவை சேர்த்து அரைச்சி கூட நீங்கள் இந்த பவுடரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி 2 நிமிஷத்தில் கட்டிப்பட்டு வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து 2 பேருக்கு போடுறேன், சரிங்களா? அப்போ வந்து இந்த அளவு நான் உங்களுக்கு சொல்கிறது. இப்போ இதில் பால் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா நம்ம சூப்பரான உளுந்து கஞ்சியும் ரெடி. இப்போ இதே மாவை வச்சு நம்ம களி எப்படி செய்கிறது, கஞ்சி எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி இதே மாதிரி பிள்ளைங்களுக்கு நல்லதை வந்து செஞ்சு கொடுங்க. ஈஸியான ரெசிபியும் கூட, இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த மாவு சரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம 2 ரெசிபியுமே அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரலாம். சீக்கிரமே அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.